அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நூற்றி இருபத்தி ரெண்டு, நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஏழு. இந்த காணொலியில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தை அழிக்க வந்த வானவர்கள் அதற்கு முன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முதல்ல ஒரு நற்செய்தி கொண்டு வந்தார்கள். அதை பற்றிய விவரங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதினொன்றாவது அத்தியாயம் எழுபத்தி ஒன்று எழுபத்தி நாலு, பதினைந்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு, இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவைகளை பார்ப்போம். நமது தூதர்கள் இப்ராஹீமிடம் நற்செய்தி கொண்டு வந்தார்கள். சலாம் என்று அவர்கள் கூறினார்கள். அவரும் சலாம் என்று பதில் கூறினார். அவர்களுக்கு பொரிக்கப்பட்ட காளைக்கன்று குட்டியை தாமதமின்றி உடனடியாக கொண்டு வந்தார். அவர்களின் கைகள் உண்பதற்கு அதை நோக்கி செல்லாததை கண்டபோது, யார் இவங்க, அறிமுக அறிமுகமற்றவர்களாக இருக்கிறார்களே என்று கருதினார். அவர்களை பற்றி மனதுக்குள் பயந்தார். பயப்படாதீர், நாங்கள் லூத்து உடைய சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளோம் என்று அவர்கள் கூறினார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கலீல், உற்ற நண்பர், உற்ற தோழர். அவர்களுக்கு கூட மனித ரூபத்தில் வந்தவர்கள் வானவர் தான் என்று கண்டுபிடிக்க முடிய தெரியவில்லை. இன்றைக்கு உலகத்தில் என்ன நிலை நீங்களே சிந்திங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு உடனடியாக விருந்தினர் வந்திருக்காங்கன்னு சொல்லி போய் மாட்டை அறுத்து சமைச்சு கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. அவர்கள் அதை சாப்பிட கை நெருங்கலை. ஆச்சரியப்பட்டு என்னடா மனிதர்கள் இப்படி இருக்காங்களே அப்படின்னு பயந்தார்கள். உடனடியாக வானவர்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய வானவர்கள், லூத்துடைய சமுதாயத்தை அழிக்க வந்திருக்கிறோம், நீ ஒன்றும் பயப்படாத, உங்களுக்கு ஒரு நற்செய்தி கூற வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பப்பட்டு என்று சொல்லிட்டு அந்த நேரத்தில் அவரது மனைவியும் அங்கே நின்று கொண்டிருந்தார். அவர் சிரிக்கிறார். அவங்க சொன்னதை கேட்டுட்டு அந்த அம்மா சிரிக்கிறாங்க. அவருக்கு இஸ்ஹாக்கு பற்றியும் அவருக்கு பின்னால் யாக்கூப் இஸ்ஹாக்குக்கு பின்னால் யாக்கூபு பற்றியும் நற்செய்தி கூறினோம். இந்த நற்செய்தியை சொல்வதற்கு தான் இதற்கு முன்னால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். அதுவும் அயோத்திகா காலத்தில் தான். இப்போ இந்த ரெண்டு பேர், அதாவது இன்னொரு மகனுக்கும் அவருடைய மகன் யானி பேரனை பற்றிய நற்செய்தி சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து இங்கே சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த நூஹு அந்த லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தை அழிக்க போகிறோங்கிற விவரத்தை அங்கே சொல்கிறாங்க. இதில் மனைவியை கேட்டுட்டு ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க, அப்படியா அழிக்கவா போகிறீங்க அப்படின்னு சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்க தானே செய்வாங்க? பெண்களை ஓரம் கட்டிட்டு ஆண்களுக்கு ஆண்கள் ஒரு துரத்திக்கு நிற்கிற வேலையை பார்க்குறானோ இல்லையா, அதை கேட்டால் சிரிப்பு தானே வரும். அதை வந்து உடனே சிரிச்சிட்டு சொல்கிறாங்க அவங்க, அப்படியா நல்லா நல்லா அழிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சந்தோஷப்பட்டு சிரித்த ஒரு செய்தியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இவைகளிலும் நமக்கு பாடம் இருக்குது, படிப்பினை இருக்குது என்பதை.